जय अस्त्रियों, जय इंडिया, जय इंडिया, बालक तमिल, तेरी लड़की, तेरी माँ की, सेवा तमिल रचना में मैं पत्नी लिया करता हूँ

நினைக்கல நம்பி நினைக்கல இதுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்து வர விஷயம் இல்லை அந்த மிகப்பெரிய மரண நிகழ்த்தியதுக்கு அப்புறம் நான் போக முடியல ஆனால் அதுக்கப்புறம் இந்த வலைதளங்களில் அவருடைய பேச்சுக்கள் கேட்டு நான் அதிர்ச்சியானேன் எப்படி இப்படி ஒரு மாபெரும் தலைவன ஒரு புரட்சியான ஒரு டாக்டர் பி ராவ் அம்பேத்கர் அவர்களின் கருத்தியலை அயோத்திதாச பண்டிதர் நூற்றுக்க நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே எவ்வளவு சாதனைகள் செஞ்சுருக்காங்க அதெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய சகோதரத்துவத்தை போதிக்கிற பேசுகிற அந்த வலைதளங்களில் வலைதளங்களில் பார்த்துட்டு நான் உண்மையிலே ரொம்ப அதிர்ச்சி நான் ரொம்ப வெற்றி தலைகுணிகிறேன் எப்படி நான் போகிற வழியில் எங்கேயோ எப்பயோ ஒரு தடவை அரசியலில் இருக்கையில் பார்த்துருக்கேன் ஒரு வார்த்தை பரிமாறி பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன் தொலைபேசியில் எனக்கு பழக்கமே இல்லை இப்படி ஒரு உன்னதமான கருத்துகளை எடுத்துக்கிட்டு எல்லாத்துக்கும் இந்த ஆளுங்கட்சியினருக்கு தொடர்ந்து உங்களை வாக்கு வங்கிகளாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற கயமைத்தனத்தை எடுத்து சொல்லி மிக பயங்கரமான உன்னத நிலையில் கொண்டு வந்துகிட்டு இருந்த ஒருத்தரை அரசியல் படுகொலை தெரியுது வெளிப்படையா தெரியுது மாமனிதரா பாருங்க பாருங்க அப்படியே ஒரு பச்சை குழந்தை மாதிரி சிரிச்சுக்கிட்டு ரொம்ப ஒரு அழகு அதாவது இன்னைக்கு எனக்கு எப்படி இழந்துட்டோ இவ்வளவு பெரிய ஒரு கொடுமைக்கு எவனுங்க வெட்டண எப்படி மனசு வந்ததுன்னு தெரியல நான் ஒரே ஒரு விஷயத்த வெளிப்படையா சொல்றேன் எல்லா அவர் கொலை சில தப்பான இதில் ஈடுபட்டவர இருந்திருந்தா இயக்க சார்பா இயக்கத்தை வளர்க்கறதுக்காக எப்பவுமே தோழர்கள் இருந்திருக்கலாம் அந்த குறிப்பிட்ட நாள் யாருமே இல்லையே அவர் பக்கத்தில் ரெண்டு மூணு பேருக்கு மேல இல்லையே அவர் அந்த குறிப்பிட்ட நாளில் தப்பு

வங்களுக்கு உளவுத்துறை சொல்லப்படுறவங்களுக்கு நிச்சயமாக சத்தியமாக தெரியாமல் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை வாய்ப்பு இல்லை அடிப்படை குற்றப்பின்னணியோடு பக்கத்தில் ஒரு நாற்பத்தி ஐம்பது பேர் எப்படி திட்டமிட்டு உள்ள அனுபவிச்சு

என்னுடைய ஆழ்ந்த இளைஞர்கள் ஈடு செய்ய முடியாத சகோதரர் இந்த வாய்ப்பை அனைவருக்கும் நன்றி அவருடைய ஆன்மா நிச்சயமாக தமிழகத்தில் அவரோட இடத்தை அரசியலில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை இந்த நாட்டை அதுதான் நம்ம நீங்க எல்லாம் அவருக்கு சேர்ந்து செய்யற நன்றி கடனா நன்றி வணக்கம் சேத